பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். பின்வருவனவற்றை செவ்வக வடிவில் எழுதுக என துருவ வடிவில் இரண்டு கலப்பெண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. செவ்வக வடிவம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணை ஏ ப்ளஸ் ஐபி அப்படிங்கிற வடிவத்தில் மாற்றி எழுதணும். துருவ வடிவம்னா R into cos theta plus i sine டீட்டாங்கிற வடிவத்தில் இருக்கக்கூடிய கலப்பெண்ணை ஏ ப்ளஸ் ஐபிங்கிற வடிவத்துக்கு மாற்றணும். முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணானது cos pi by six plus i sine pi by six பெருக்கல் cos of pi by twelve plus i sine of pi by twelve என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு துருவ வடிவம், அதாவது cos theta plus i sine theta என்பதை எப்படி எழுதலாம் அப்படின்னா இ பவர் ஐ டீட்டான்னு எழுதலாம். Cos theta minus i sine theta என்பதை இ பவர் மைனஸ் ஐ டீட்டான்னு எழுதிக்கலாம். இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த எண்களை எழுதுகிறப்ப இ பவர் முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியதை ஐ கோணமானது பை பை சிக்ஸுன்னு இருக்குது, டீட்டாக்கு பதிலாக பை பை சிக்ஸு பெருக்கல் இ பவர் அடுத்த ஒன்றில் ஐ பை பை பன்னிரெண்டுன்னு இருக்குது. கோணத்தின் மதிப்பு டீட்டாவானது பை பை பன்னிரெண்டு. அடிமானம் சமம் எனும் பொழுது அடுக்குகளை கூட்டுறப்ப i pi by six plus i pi by பன்னிரெண்டுன்னு எழுதிக்கலாம். ஐயை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ராக்கெட்டில் மீதி pi by six plus pi by பன்னிரெண்டுன்னு வரும். ஆறுக்கும் பன்னிரெண்டுக்கும் மீசியமாக எடுக்கிறப்ப மதிப்பானது பன்னிரெண்டுன்னு வரும். அப்போ பை பன்னிரெண்டை பொதுவாக கொடுத்துட்டு முதல் மதிப்பில் டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய ஆறை பன்னிரெண்டாக மாற்ற ஒரு ரெண்டால் பெருக்கணும். அப்போ நியூமரேட்டர் ரெண்டால் பெருக்கிறப்ப ரெண்டு பெருக்கல் பை ரெண்டு பை ப்ளஸ் பைன்னு வந்துடும். இரண்டு மதிப்புகளையும் கூட்டிட்டோம் அப்படின்னா இ பவர் ஐ இன்ட்டு மூணு பை பை பன்னிரெண்டு அப்படின்னு மதிப்புகள் கிடைக்கும். இந்த இ பவர் மூணு பை பை பன்னிரெண்டை ஓர் மூணு மூணு நாலு மூணு பன்னிரெண்டு ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது e power i pi by நாலுன்னு இருக்குது. இ பவர் ஐ டீட்டாங்கிற வடிவத்தில் இருக்குது. ஐ டீட்டாவை cos theta plus i sine டீட்டான்னு எழுதுவோம். டீட்டா என்பது பை பை நாலுன்னு இருக்குது. அப்போ காஸ் பை பை நான்கு plus i sine pi by நான்கு. மதிப்புகள் தெரிஞ்சது அப்படின்னா மதிப்புகள் எழுதலாம், இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். பை பை நான்கு என்பது நாற்பத்தி ஐந்து டிகிரி, காஸ் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பானது ஒன்று by root two plus i sine நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரூட் டூ. இரண்டுலையும் ஒன்று பை ரூட் டூ பொதுவாக இருக்கிறனால பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி ப்ராக்கெட்டில் முதல் ஒன்றில் ஒன்று ப்ளஸ் இரண்டாவது ஒன்றில் மீதி இருக்கக்கூடியது ஐ ஆகும். இதுவே கொடுக்கப்பட்டுள்ள கலப்பெண்ணின் செவ்வக வடிவம் ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் உள்ள கலப்பெண்ணானது காஸ் பை பை ஆறு minus i sine pi by ஆறு என கொடுக்கப்பட்டுள்ளது. பை டினாமினேட்டர் மதிப்பானது இரண்டு பெருக்கல் காஸ் பை பை மூன்று plus i sine pi by மூன்று என அமைந்துள்ளது. இதை இ பவரில் எழுதுகிறோம் அப்படின்னா e power theta minus i sine டீட்டாங்கிற வடிவத்தில் நியூமரேட்டர் மதிப்பு இருக்கிறதுனால இ பவர் மைனஸ் ஐ டீட்டான்னு எழுதிக்கலாம். மைனஸ் ஐ டீட்டாவிற்கு பதிலாக கோணமானது pi by minus pi by six.
Two into e power i theta, டீட்டாவின் மதிப்பு பை பை மூன்று என அமைந்துள்ளது. E power minus i pi by six. இந்த ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துக்கலாம். ஸ்கேலார் வடிவத்தை ஒன்று பை இரண்டுன்னு எழுதிக்கலாம். அடுத்த ஒன்றில் டினாமினேட்டரில் ப்ளஸ் இருந்ததுன்னா நியூமரேட்டருக்கு போகிறப்ப மைனஸ்ன்னு ஆகும். My minus I pi by மூணு மூன்றுன்னு கொடுத்துடலாம். ஒன்று பை ரெண்டு மாறிலி மதிப்பு எழுதிட்டு இரண்டுலையும் மைனஸ் ஐ பொதுவாக இருக்கிறனால மைனஸ் ஐயை வெளியில் எடுத்துட்டோம்னா முதல் மதிப்பில் பை பை சிக்ஸுன்னு இருக்குது. மைனஸை பொதுவாக வெளியில் எடுக்கிறனால ரெண்டாவது ஒன்றுக்கு ப்ளஸ்ன்னு கொடுத்துடலாம். Plus pi by three. இந்த இரண்டு மதிப்புகளையும் சுருக்கிறோம் அப்படின்னா ஒன்று பை இரண்டு இ பவர் மைனஸ் ஐ மூணுக்கும் ஆறுக்கும் மீசிமாங்கிறப்ப பை ஆறுன்னு வந்துடும். அப்போ பையை அப்படியே எழுதிட்டு மூணை ரெண்டால் பெருக்கிக்கிட்டோம்னா மூணு ரெண்டு ஆறு, நியூமரேட்டர் இரண்டால் பெருக்கிறப்ப ப்ளஸ் இரண்டு பைன்னு வருது. ஒன்று பை ரெண்டு e power minus i into pi plus ரெண்டு பை எனும் பொழுது மூணு பை பை ஆறு, ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு. எனவே ஒன்று பை இரண்டு e power minus pi by i pi by இரண்டுன்னு வருது.
இப்போ இந்த மதிப்பு எப்படி எழுதலாம்னா e power i theta minus i theta என்பது cos theta minus i sine டீட்டாவிற்கு சமம். எனவே காசு டீட்டாவிற்கு பதிலாக pi by two minus i theta எனும் பொழுது இடையில மைனஸ் குறி வரும், minus i sine pi by இரண்டு அப்படின்னு இதை எழுதிடலாம். பை பை இரண்டு என்பது தொண்ணூறு டிகிரியை குறிப்பிடும். காஸ் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பானது பூஜ்ஜியம். மைனஸ் ஐ இன்ட்டு சைன் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பானது ஒன்று. முதல் மதிப்பு பூஜ்ஜியம் ஆயிடும். அடுத்த மதிப்பில் ப்ராக்கெட்டில் மைனஸ் ஐன்னு இருக்கும். இரண்டையும் பெருக்கிறோம் அப்படின்னா தேவையான செவ்வக வடிவமானது மைனஸ் ஐ பை இரண்டு ஆகும். Thank you.